ரத்து செய்ய முடியாத உயில் எவ்வாறு எழுதுவது? அதே போல் உயிலை எழுதிட்டு அந்த உயிலை வந்து எந்த சூழ்நிலையிலையும் ரத்து செய்யக்கூடாது அப்படின்னு எழுதுவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மொத உயில் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து சுயமாக சம்பாதித்த சொத்து அது வந்து யாருக்கு போய் சேர வேண்டும் அப்படின்னு விரும்புகிறாரோ அதை வந்து உயிரோடு இருக்கும்போதே முடிவு செய்வதற்கு அவருக்கு வந்து முழு அதிகாரமும் உரிமையும் இருக்குது. இந்த மாதிரி வந்து அவர் எடுக்கிற முடிவை ஆவணப்படுத்துகிறது தான் வந்து உயில் அப்படின்னு சொல்லப்படுது. சொத்தோட உரிமையாளர் வந்து தான் பேரில் இருக்கிற சொத்துக்களை எந்தெந்த நபர்களுக்கு சேர வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக குறிப்பிடுறதுக்கு இந்த உயிலானது அவசியமாகிறது. அதே போல் அதே போல் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி தெளிவாக உயிலை எழுதிட்டார் அப்படின்னா அவருக்கு அடுத்து வர்ற அந்த தலைமுறையினர் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சொத்துக்களை பங்கிட்டு கொள்ளலாம். ஆனால் பழைய சமயங்களில் உயில் எழுதுகிறவங்க சொத்துக்கள் குறித்த முழு விவரங்களை வந்து துல்லியமாக குறிப்பிட தவறிடுறாங்க. அதே போல் வாரிசுகளோட பெயரையும் குறிப்பிடுறதுல சில தவறுகள் செஞ்சிடுறாங்க. அதனால் உயில் நடைமுறைக்கு வந்தாலும் வாரிசுகளிடையே வந்து சில பிரச்சனைகள் வெடிக்க வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ஒருத்தர் குறிப்பிட்ட ஒரு மனநிலையில் உயிலை எழுதி அதில் வந்து மூணு பேர் சாட்சியமாக கையெழுத்திட்டு பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் அவர் வந்து அந்த உயிலை நினச்சா ரத்து செய்ய முடியும். அவரோட வாழ்நாளில் எத்தனை தடவை வேணாலும் உயிலை எழுதினாலும் அதில் கடைசியாக எழுத எழுதப்பட்ட அந்த உயில் அதுதான் வந்து செல்லத்தக்க உயிலாக எடுத்துக்கொள்வது வழக்கம். அதே போல் அடுத்து ஒரு உயிலை, அதாவது ரத்து செய்ய முடியாத உயில், இது வந்து எழுத முடியுமா அப்படின்னா எழுத முடியும். எப்படி அப்படின்னா, ஒருத்தர் வந்து உயில் எழுதுகிறப்ப அந்த உயிலில் நானே ரத்து செய்ய வந்தாலும் இந்த உயிலானது ரத்து செய்யப்படக்கூடாது அப்படிங்கிற வாசகத்தை சேர்த்து அந்த உயிலை வந்து பதிவு செஞ்சிட்டார் அப்படின்னா அதை வந்து யாராலையும் ரத்து செய்ய முடியாது. இந்த மாதிரி எழுதப்படுற உயில்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் ரத்து செய்ய முடியாதவை ஆகி விடுகின்றன. ஆனால் இது போன்ற உயிலை ரத்து செய்ய வேண்டிய சூழல் ஒருவேளை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை எழுதும்போது சாட்சியாக கையெழுத்திட்ட மூணு பேரும் வந்து சம்மந்தப்பட்ட நீதிபதி முன்னாடி நேரில் ஆஜராகி அவங்க மூணு பேருமே வந்து ஒருமித்த ஒப்புதலை தெரிவிக்க வேண்டும். இதில் ஒருத்தர் வந்து, அதாவது அந்த மூணு பேரில் ஒருத்தர் வந்து இறந்திருந்தால் கூட அந்த உயிலை ரத்து செய்ய முடியாது. அதனால் உயில் எழுதும்போது இந்த மாதிரி துல்லியமான விஷயங்களை கவனத்தில் கொண்டு செயல்படுவது நல்லது.